ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ திருமணத்துக்கான வரன் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இது. இது முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோவை. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியும். வெறும் நட்சத்திரம், ராசி அதிபதி பொருத்தம் இதை மட்டுமே அடிப்படையாக வச்சு உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரனை தேடாதீங்க. முழுமையான முறையில் ஜாதக பலன் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் சம்மந்தப்பட்ட சுபகாரியங்கள் பண்ணுங்க. வெறும் நட்சத்திரம் ராசி பொருத்தம் பார்க்குறது வேற, முழுமையான முறையில் ஜாதக பலன் பார்க்குறது வேற. பையனுக்கு எப்படி இருக்குது, பொண்ணுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அப்புறம் திருமணம் சம்மந்தப்பட்ட சுப காரியங்கள் பண்ணி வைங்க. வெறும் 10 பொருத்தம் இருக்குது, 7 பொருத்தம் இருக்குது, இதை மட்டும் பார்க்காதீங்க. பையனோட கிரக நிலை, பொண்ணோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது, நீங்கள் கோச்சார பலன் கூட பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழரை சனி நடக்குது, குரு பகவான்லாம் சரியில்லை, ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் பையனோடது அல்ல பொண்ணோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பையனுக்கும் பொண்ணுக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட சுபகாரியங்கள் பண்ணி வைங்க. ஏன்னா பையனுக்கும் பொண்ணுக்கும் நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மாதிரி. பையனுக்கும் பொண்ணுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறதுங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இன்னொரு கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் தான் உதவி செய்கிறீங்க. அதனால் வெறும் ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் இதை மட்டுமே அடிப்படையாக வச்சு சேர்க்காதீங்க ரெண்டு பேர்த்தையும். முழுமையான முறையில் ஜாதக பலன் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தை முடிச்சு வைங்க பையனுக்கும் பொண்ணுக்கும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் இன்னொரு முக்கியமான விஷயம், பையன் படிச்சிருக்கான், பொண்ணு படிச்சிருக்குது, பொண்ணு வேலைக்கு போகுது, பையன் வேலைக்கு போகிறான், சொத்து இவ்வளோ இருக்குது, நகை இவ்வளோ போடுவாங்க, பையன்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்குது, இதை மட்டும் பார்க்காதீங்க. கிரக நிலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பார்த்துட்டு அப்புறம் திருமணம் சம்மந்தப்பட்ட சுப காரியங்கள் பண்ணி வைங்க. திருமணங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மனம் சேரக்கூடிய இடம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தை பேசாதீங்க. நிறையா குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டைவர்ஸ் ஆகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா பேரண்ட்ஸ் தான். எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா பிஸ்னஸ் வேறு, திருமணம் என்பது வேறு. திருமணங்கிறது ரெண்டு மனம் ஒன்று சேரக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் போய் வந்து பார்த்திங்கனாக்கா பையன் என்ன வேலையில் இருக்கான், பொண்ணு என்ன வேலையில் இருக்குது, ரெண்டு பேர் என்ன படிச்சிருக்காங்க, எவ்வளோ சொத்து இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ். அதை கொண்டு போய் திருமணத்தில் சேர்த்து வைக்காதீங்க. நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் ரெண்டு பேரும் சேர்ந்து நீண்ட ஆயுளோட ரொம்ப காலம் சேர்ந்து இருந்து வாழ்வாங்களா, இணைப்பிரியாத தம்பதியாக வாழ்வாங்களா அப்படிங்கிறது ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனால் ஜாதகத்தை பார்த்துட்டு தெளிவான முறையில் பார்த்துட்டு அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட சுபகாரியங்கள் பண்ணி வைங்க.
அப்போ தான் உங்கள் பிள்ளைங்க நல்லபடியாக இருக்கும். வருங்காலத்தில் வரக்கூடிய அவங்க பேர பிள்ளைங்களும் நல்லபடியாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் பணத்தை வச்சு திருமணத்தை முடித்து வைக்காதீங்க. ரெண்டு பேர் மனத்தை வச்சு தான் நீங்கள் வந்து சேர்த்து வைக்கணும். ரெண்டு பேர்த்தையோட குணம் எப்படி இருக்குது அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சேர்த்து வைங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனாக்கா ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையில் வச்சு நம்ம சொல்லிடலாம். ரெண்டு பேரோட குணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்லிடலாம். நன்றி.